அசைக்கவும் முடியாது. எங்களுடைய ஐந்தாம் தலைமுறை சின்னவரும் வந்தாச்சு. ஒன்று நீங்க கிழிக்க போறது கிடையாது. எங்க தலைவர் சொன்னதையும் செய்கிறார், சொல்லாததையும் செய்கிறார். நம்மெல்லாம் ஒற்றுமையாக இருந்து கோவை மாவட்டத்திலே வருகின்ற பாராளுமன்ற தொகுதியிலே யாருக்கு சீட் கொடுத்தாலும் சரி, அவர்களுக்கு நாம் தலைமையேற்று நாம் சிறப்பாக பணியாற்றி வெற்றி வாகை சூடி தருவோம். நாளை நமதே, நாற்பதும் நமதே. நன்றி, வணக்கம்.
மாநில தொழிலாளர் அணியினுடைய துணை செயலாளர் சகோதரர் தமிழ்ச்செல்வன் அவர்கள்.
இந்த மேடைக்கு பின்னால் இருக்கிறதெல்லாம் தயவுசெய்து நம்ம கழக உடன்பிறப்புகளா இருக்கைகள் போடப்பட்டது. தயவுசெய்து இங்கே இருக்கிற ப- தம்பிமார்களா பின்னாடி போயிருங்க.
ஹலோ ஹலோ.
கொஞ்சம் தயவுசெய்து பின்னாடி போயிருங்க.
தமிழுக்கும் தமிழருக்கும் இனிய.